Hi மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு போகி பண்டிகை. நம்மக்கிட்ட இருக்கிற அசுத்தங்கள் எல்லாத்தையும் போட்டு கொளுத்தி எரிச்சிடுவோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை அன்றைக்கி எங்கள் வீட்டில் இருப்பாங்க என் ஒய்ஃபு, எங்கள் அம்மா, பசங்க கூட எரிப்பேன். இன்றைக்கி வந்து ஃப்ரண்ட்டில் இப்படி வந்துடா, எரிய வைடா. ஒர்க் பண்ணுறதுனால, நைட் ஷிஃப்ட்டில் இருக்கிறதுனால நம்ம இங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்களை வச்சு போகி பண்டிகை கொண்டாடுறோம். இல்லை, அதே ஊற்றினா கப்புன்னு எரிய நானுங்க வேறு நேரத்தை தூக்கி வந்துட்டேன் அவன். அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏய், அது இருக்கிறத ஊற்றி எரியாமல் போச்சியா?
ஏன் முதல்ல ஆட்டின்னு
ஏய் ஏய் ஏய், நெருப்பு வண்டி உள்ள போட்டுற போறியா? ஏய், ஐயோ ஐயோ,
போய் இதெல்லாம் எடுங்க.
சாணி வச்சுட்டானே,
எடுத்துட்டியா? யூடியூப் எடுத்துட்டியா?
சாணி தட்டுற மாதிரி தட்டுற.
அது சொன்ன கட்டுதா, அடி வாங்க தான் வரும் அது காலைல.
அப்படி உக்கார்.
ஏய் வேண்டாம், அது கொஞ்சம் ஊற்றி விடு. எங்கே அது? எப்போ வாங்காதா?
ஏய், அதுதான் ஊற்றி தான் எரிய மாட்டேதே.
ஏய், அதுதான் ஊற்றுறதா? அதான் அவங்க எண்ணெய் ஊற்றுறாங்க. நியூஸ் பேப்பர் இருக்குதா பாருங்க.
புது அட்டை ஏத்துறா.
கற்பூரம் இருக்கா? கற்பூரம். ஏய், குடிச்சா தெரியும்.
ஆ ஏய், அவன் எதையோ ஊற்றி விட்டான், அது எரிய மாட்டேதே.
கற்பூரம். யாரு வீட்டில்
இப்போ எந்த பேப்பர் எடுத்து போடு.
யார் பற்றி
மூணு நான் வீடியோ எடுத்துனுக்குறேன். வேற கப்ப கப்பன்னு எரிய வேண்டிய இடத்துல என்ன தரா ஊற்றுனீங்க அதில்? அது என்னது அது?
விட்டா கொஞ்சம் ஊத்துறா.
அது எரியுமா இப்போ நல்லா? கற்பூரம் இருக்கா?
இல்லை, பாக்குறேன். கற்பூரம் இங்கே இல்லையே. அது எரியும்.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு போகி திருநாள் பண்டிகை. எப்போவுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வருஷம் வருஷம் அம்மா, ஒய்ஃபு, பசங்க கூட இருப்பேன். இன்றைக்கி வேலை மேலே இருக்கிறதுனால இருக்கிற ஸ்டாஃப் வச்சு போகி பண்டிகை கொண்டாடுறோம். ஏய், போகி பண்டிகை வாழ்த்துக்கள் சொல்கிற.
போய் பண்டிகை வாழ்த்துக்கள்.
ஆ கார்த்தி, கை காட்டு.
பண்டிகை வாழ்த்துக்கள்.
ஆ நல்லா எழுது. அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இருக்கிற மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் போட்டு தீயில கருகி ஆகிட்டு இனிமேல் நல்ல ஒரு சப்பத்தோட ஒரு முயற்சி பண்ணி நம்ம போகி பண்டிகை கொண்டாடுவோம். ஆஹா, நல்லா எரியுதியா. போடு எல்லாத்தையும், எல்லா அட்டையும் போடு, எல்லாத்தையும் போடு. வீட்டில் இருக்கிற பழசெல்லாம் போட்டு எரிப்போம். நான் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தேவையில்லாத அட்டைங்களை போட்டு வச்சுருக்கிறோம்.
இருக்காச்சா? அவசரம் போதுமா?
மீண்டும் ஒரு முறை போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆமா. ஆ? ஹாய், எல்லாருக்கும் போகி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்கடா ஓடுற? அந்த அட்டைட்டு போகிற, அந்த அட்டையில வாரி போடு எல்லாத்தையும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான போகி பண்டிகைங்க. இதான் ஃபஸ்ட் டைம் இருக்கிற ஸ்டாஃபுங்களோட போட்டு போகி பண்டிகை எரிக்கிறது. குடும்பத்தோட போகி பண்டிகை கொண்டாடுன்னு சொன்னால் நம்ம பாருங்கள், ஹாஸ்பிட்டல் வாசலில் உட்காந்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட போகி பண்டிகை பண்ணிட்டுருக்கோம். இது நல்லா தான் இருக்குது. குப்பையை போட்டு ஏறு, அவ்வளோதான். போகி பண்டிகை, போகி பண்டிகை. எங்கே போயிட்டா? உள்ள இதில் வாங்கிட்டு வந்துடுறாடா. ஆ, போதுமாடா?